நான் பார்த்தேன்.
என்ன ஒட்டங்காலை எத்தனை பல்லுண்ணா?
நவ்வாலு பல்லு.
ஆ, இது வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா?
இதை எண்பது ரூபா சொல்லுவோம்.
எவ்வளவு?
எண்பது ரூபா சொல்லுவோம்.
ஆ, எவ்வளோ கொடுப்பீண்ணா?
அவன் கேட்க அறுபது ரூபா கேட்கான்.
அறுபதாயிரம் கேட்க கொடுக்கல. எழுபதுனா கொடுப்பீங்களா?
எழுபது வாங்கினதே எழுபது ரூபா.
ஆ, கூட அஞ்சு ரூபா வேணும்.
ஆமாம் ஆமாம்.
எழுபத்தஞ்சாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்க
என்ன இப்படி ஒன்றும் இல்லை.
அண்ணா? இது எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கருப்பந்திர
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்றியா?
தொண்ணூறாயிரம்.
தொண்ணூறாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
சம்சாரி.
சம்சாரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
ஃபோன் நம்பரை நம்மளுக்கு சொல்ல ஓடாது.
சரி சரி.
என்ன வாங்க.
என்ன காங்கேயம் பசு மாடா?
ஆமாம், காங்கேயம் பஸ்ஸு தான்.
ஆ, எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது மூணாயிரத்து
ஆ, ஒரு பசு எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ரெண்டையும் சேர்த்து ஒன்று பத்து சொன்னோம்.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம். வளர்ப்புக்கு உள்ளதா?
வளர்ப்புக்கு அங்கே வந்தால் வளர்ப்புக்கு, இல்லைன்னா இப்போ யாரும் வளர்ப்புக்கு அங்கே தான் மேல்படியானுக்கு தான்.
சரி சரி. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு தொண்ணூறுரூவான்னு வந்தால் கொடுக்கணும்.
தொண்ணூறாயிரம். நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ
என்னதா ரூபா தான் இருக்கா? இந்தா
போட்டு
நம்பர் தான் நான் சொல்லணும்.
ஆ ஆ ம் ம் இந்த மாதிரி காங்கேயம் பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு எண்பத்தி நாலு. வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
நம்ம நாட்டு நாட்டு மாடு இருக்குது.
வரும்.
நம்ம தமிழ்நாட்டு நாட்டு மாடு இருக்குது.
ஆ
உயரம் உயரத்தில் ஈனி ரெண்டு நாள் ஆச்சு.
ஆ ஆ, அது வேணாலும் வாங்கிடலாம்.
வாங்கிடலாம். இதே மயிலையில் இதே மயிலையில் இந்த மாதிரி இருக்கும்.
எங்கே இது எங்கேருந்து இது எங்கேருந்து பிடிச்சிங்கண்ணா?
இது மணப்பாறை.
மணப்பாறையில் வாங்கிட்டு வந்தேன். மணப்பாறை ரேட்டு கூடலாண்ணா இருக்கும்.
இது இப்போ இங்கே மணப்பாறையிலேருந்து முதல் இங்கே வந்துட்டு வந்து இங்கே நம்ம ஏரியாவில் தான் கிடந்துச்சு, தோட்டத்தில் கிடந்துச்சு வாங்கி.
ஆ ஆ சரி.
என்ன எவ்வளோக்கு முடிஞ்சு?
எண்பது
எண்பதாயிரம். கையில் எவ்வளோ பிடிச்சோம்?
பத்தாயிரம் போக்கு வாங்கினது.
மல்லி பிடிக்க அது பெருந்தன்மை. ஏன்னு கேளு, நாளைக்கு ஒரு கண்ணு ஐயாயிரம் குறைச்சி வாங்கலாம். இந்த ஐநூறுரூவா மட்டும் பார்த்தோம்னா
என்ன அது எவ்வளோ போ முடிஞ்சு?
அது கொடுத்தாச்சு. அதே மட்டும் சொல்ல வேண்டாம் விட்டாச்சு.
இல்லை, போட்டோ பிடிக்காதுக்கா.
அங்கே கட்டுக்கிடுங்க, அவள்கிட்ட கேளுங்க.
அவர் சொல்லிட்டாரு. எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
நான் சொல்லக்கூடாது, நான் சொல்லக்கூடாதுன்னு.
நீ தான் மாட்டுக்கார, நீ தான். ஏழாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரத்தி ஐநூறு,
ஆ ஆ எழுபத்தஞ்சாயிரமா?
எழுபத்தஞ்சி, எழுபத்தஞ்சி.
எங்கே கேரளா போகுதா?
ஆமாம் ஆமாம், கேரளா போகுது.
இது ஒட்டங்கால வண்டி மாடா?
ஆமாம், வண்டி மாடு தான்.
வண்டி மாடு தான். பல்லு எத்தனைண்ணா?
ஆ பல்லு அது ரெ- ரெ- ரெண்டு போட்டிருக்கு.
பல்லு? ஆ பல்லு போடல.
இது பல்லு போடல.
இந்த
ஆ.
இந்த
நீங்கள் என்ன விலைக்கு கேட்க? அப்படியாடு கேளுங்க. சொல்லுங்க கேட்க, சொல்லுங்க, சும்மா கேளுங்க.
என்ன சார்?
அண்ணா ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்க? ஜோடி நீங்கள் சொல்லுங்கண்ணா.
என்ன கரெக்டு காடு காடு. நான் ஒன்று பத்து சொல்கிறேன்.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நான் கவனாய்க்க மாட்டேன், கவனாய்க்க மாட்டேன்.
ஆ காமநாயக்கன்பட்டி. ஆ இது வீட்டில் பழகுனதா?
ஆ பழம்
பழகுனதா. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஆறு
ஆ ஆ ஆ
கவனாய்க்க கவனாய்க்க மாட்டேன்.
அறுபத்தெட்டு எண்பத்தி மூணு.
நீங்கள் சம்சாரி. இந்த மாதிரி காளை மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
இது உடையணும்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஒன்று
இல்லை, வேற இல்லை.
இல்லை.
பத்து சொல்லு.
அண்ணா இந்த ஜல்லிக்கட்டு காளை எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
ஆ பேட்டி ஜல்லிக்கட்டு காலம் இது ஐம்பதாயிரம்.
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 ரேட்டு கம்மியாக தான் போச்சா?
ரேட்டு இன்னைக்கு இன்னைக்கு பயங்கர விலை.
ஆ,
ஆமாம், இன்னைக்கு இன்னைக்கு பயங்கர விலை. ஆ, வியாபாரம் வர சொல்லவா?
ரம்ஜானால ரேட்டு கூட இருக்கா?
ஆ ஆ ரம்ஜானால பயங்கர விலை. கிலோ அறநூறுவா, எண்ணூறுரூவா, எழுநூறுவாய் போய்க்கிட்டு ரேட்டு பயங்கர விலை இன்னைக்கு. இன்னைக்கு மாடே கம்மி. ஆமாம், மாடு ரொம்ப இன்னைக்கு பயங்கர.
அண்ணா இந்த காலை எவ்வளோக்கு முடிஞ்சு?
நாளைக்கு முப்பத்தாறாயிரம்.
அதுதான்.
முப்பத்தி ஆறாயிரம்.
ஆ ஆ வீடு மாடு ஏக்க ஆள் இல்லை, மாடு பயங்கர மலிவு.
விலை மலிவா?
இன்னும் ஐம்பது வியாபாரி கூட வரணும்.
எவ்வளோண்ணா எவ்வளோ முடிஞ்சுண்ணா அது? அறுபதாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கா?
அறுபதாயிரம்.
சரி கொடும்பியா, அவன் கொண்டு கை மாத்தக்கூடிய ஆளு தான் அங்கே வரோம்.
இல்லைன்னு சொல்லி கையில் விட்டு வந்தாரோ இல்லைன்னு சொல்லி கையில் காட்டுக்கிறோம். அதான் நான் கொடுக்க மாட்டேன் வந்தேன். மாடுங்கண்ணும் என்ன விலைக்கு?
கொடுங்க எதுங்க என்ன செய்யணும்?
என்ன விலைக்கு?
ஆ
அது என்ன விலை?
அவரும் கை மாற்றக்கூடிய ஆளு தான்.
என்ன என்ன விலைக்கு?
அது சொல்லுதம்ல, கேட்டாருன்னு நம்மள சொன்னோம்லையா, கேட்டால் வேற என்ன செய்யணும் அதை சொல்லும்.
என்ன விலைக்கு? இல்லை அவருக்கு நான் கொண்டு ஒன்று சொல்ல கேட்கிறா, அவருக்கு நான் கொண்டு போட்டோம்.
ஆ
அது இப்போ எதுக்கு மேலே சொன்னா இருக்கட்டும், அவருக்கு நான் கொண்டு போட்டோம். நீ அதான் செய்ய முடியும்.
அப்படி இருங்களா அவரு
சரி என்ன
அதை நிற்கிறாரு ஆளு.
அது இதுக்காக கொடுப்போம், பத்து ரூபா பாக்கெட் போட்டோம், அதான் செய்ய முடியும். அதுக்கு மேலே நம்பாட்ட போகிறோம்.
நீர் அந்த இதுக்காக நிற்காரும். ஆமாம், அப்படி நின்னா ஒப்பேறாது கொண்டாரு.
ஆ சொல்லும்
வேணே வேணே,
சொல்லு சொல்லும்.
நான் என்ன பத்தி ஐயா கொடுத்துட்டேன். நீரே இப்படிப்பா இது நான் தான் இது ஆகாது.
உங்க சம்மதம் இல்லாம மாடை கொண்டு போக சரி சொல்லும்.
ஆமாம் சொல்ல புரியுதா? ஆ அதுதான் சொல்லுங்க. ஆமாம், நீங்களும் பார்க்காதியோ.
ஐயோ பாவத்தை வாங்கட்டு, அவர் வர வர தானே.
ஐயா அது வேணே, நீங்க சொன்னாங்க அது தெரியும்.
சரி இந்த வாரம் இப்போ அது இருக்கு.
இந்தாங்க நீங்க சொல்லல இருந்து ஐநூறுரூவா மட்டும் மேலே போட்டு
நான் ஒன்று சொல்ல கேட்கிறா. என்ன விலை? என்ன விலை? என்ன விலை?
போட்டும்பியா
என்ன விலைக்கு? சரி அவன் இருபத்தி மூணு கேட்டது பாரு. என்ன விலை?
போட்டு கூட ஒரு ஐநூறுரூவா மட்டும்
என்ன விலை? சரி வேண்டாம், போட்டா விடுச்சு.
போட்டுங்க. நீர் மட்டும் காசு அவரும் கொண்டு கை மாத்திட்டு இடத்த வீட்டுக்காருங்க கொஞ்சம் கொடுக்க வேண்டாம் வேலை பார்க்காதீரும் போட்டோம்.
இல்லையா வேண்டாம், அது வேண்டாம், கொண்டா போட்டோம், அது வேண்டாம். நட்டம் வந்துருமியா.
அவரும் கொண்டு கை மாற்றக்கூடியது வேண்டாம் வேலை பார்க்காதீரும் பார்க்காதீரும்.
இருபத்தி மூணு கேட்டா போதும். இருபத்தி மூணு கேட்டது, இருபத்தி மூணு கேட்டது, இருபத்தி மூணு கேட்டதியா?
நீங்க சும்மா கிடையாது. ஏன்னா அப்படி ஆமா நீ கேட்டதுதான் வேற ரொம்பலாம் இதுங்களா. நீங்க கேட்டதுல இருந்து ஐநூறுரூவா தான் கூட.
ஆமாம், அவர் கேட்டதான் மாடு உமா குழந்தை தான் கொடுக்க.
சரி, ரெண்டா மாறி மாறி கேட்கல அப்படின்னு சொல்லி தான் நானே உங்ககிட்ட கேட்டேன்.
யோ யோயா, நீ பத்து ரூபா நம்மகிட்ட ஒன்று வாங்க வேண்டாம் உங்களுக்கு.
உங்ககிட்ட கேட்டேனா ஏன்னா ஏன்னா அவர் கேட்டது வந்து ஐநூறுரூவா வேற ரொம்ப
யோ யோ ஐயா, மாடு நீ வா வாடிக்கு வாங்க இருந்தா கொடுக்க மாடு.
இதை போய் என்னென்ன யோசனை
அப்போ
ஐநூறுரூவாய் போடி யோசனை பண்ணி இல்லைண்ணே. அப்படியே உங்ககிட்ட நான் எடுத்து வந்துடுவேன் விலைய கூட சொல்ல எட்டுங்கண்ணே.
மாடு போய் அவன் கழுவுன மாடு கொடுக்க
ஐநூறுரூவாய்க்கு போடி யோசனை பண்ணிக்கிட்டு சீட்டு ஐநூறுரூவாய்க்கு போடி யோசனை பண்ணிக்கிட்டு அடக்கியா நம்ம. சரி கூட குறையனாலும் இப்போ கொடுப்பா என்ன வாங்கி ரூபா சீட்டு ரெண்டு சீட்டு தருவியா? கண்ணுக்கு வேண்டாமா பிறகு சீட்டு?
என்னையா விலையில வேண்டாம் விடும். நான் உண்மை நம்பி கொடுப்பேன். தப்பு இல்லாத மாடு சொல்லிட்டோம்னா ஒரு வாரம் முடிச்சுக்கணும். எப்படி வார வர ஆளு வாரம் கொடுக்க முடியாது.
அதுதான் ஐயோ அவங்களும் கொண்டு
அதுக்கு ஆமாம், உங்க பணத்தாச்சை மாட்டு போச்சு தான் மாடு நல்லா திட்ட குடிக்க நல்லா இருக்கு.
அவ மாடு ஆவலன்னு அவர் ஆவலன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரூபா வாடகை ஆயிரும்.
அதுக்கு மேலே நீ வாங்கினா வாங்க, வாங்காட்டம் போகிறோம். ஆ அப்படி இருமியா, அப்படி இருமியா?
அதுக்கு சொல்லுங்க. ஏன்னா இழுத்து பாருங்க, நான் பிடிச்சாதான் உங்களை வாங்க சொல்லுது. அதுக்காண்டி சும்மா போட்டுக்கிட்டு வாங்க வேண்டாம்.
ஏ ஏமாத்தி வேமாட்டா ஏமாட்டா உங்கள்கிட்ட ஏமாத்தி கொடுக்க மாட்டாயா?
அதுக்கு சொல்லுங்க.
அதெல்லாம் கிடையாது.
இருக்கட்டுமா வேண்டாமண்ணா?
சரி விட்டுரும் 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 இருக்கட்டும் விட்டுரும்.
சாப்பாடு அவ்வளோதான்.
காம்பு டைட்டில் ஒரு டைட்டில் விடணும். நிற்கட்டும். காம்பு டைட்டாக ஒன்றும் இல்லை. வரும்.
என்ன அது எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது மூணாயிரத்து கஜாப்பு கிடாரி.
ஹெச்எஃப் கிடாரி. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பன்னெண்டு மூணு ஏழு வரும்.
ஏழு லிட்ரு. கண்டு?
கண்ணு போட்ட கண்ணு
ஆ, எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
முப்பதாயிரம் சொல்ல இருபது ரூபாய்க்கு கேட்காங்க, இருபத்தி ரூபாய்க்கு கேட்காங்க.
நிற்கிது.
நிற்கிது வியாபாரம் அப்படி தான் நினைக்க கேட்கணுமில்ல.
ஒரு இருபத்தஞ்சி வந்தால் கொடுத்துருவீங்களா? ஆ,
ஆமாம், என்ன ஐயா இப்படி கேட்காங்க?
நீ மாடு வரத்தும் குறவு இல்லைண்ணா.
மாடு வந்து விற்பனை இல்லை மாடு.
ஆ,
ஆமாம்,
எங்களுக்கு அங்கே போதும். ஐநூறு ஐநூறு காலி, ஐநூறு காலி.
அதே கொண்ட ரெண்டே வார்த்தை பிடிச்சி போடுறா. கழுதை பிடிச்சிக்கிறா ஒரே இல்லை எனக்கு போட்டோம். கழுதை கொண்டு போடுறா.
என்ன போவா போயிட்டு கொண்டு போங்க.
நியாயமாக சொல்லி சரியான கொண்டு போகிறோம். ஆம்பளை விற்க ஒரு இரு இரு வாங்கிட்டாரு. ஆம்பளை விற்க
அப்படி இல்லை, நீ வாங்கிட்டு வந்த மாடு
இது லோக்கல் மாடு, சங்கரன்கோவில் மாடு.
அப்படியா?
ஆமாம், வேறு இது தப்பில்லாத மாடு.
பார்த்தா ஆயிரம் ரூபா தந்தேன்னா தந்துடுவேன். வேறு வேறு என்ன? அதான் கணக்கு. நான் வியாபாரி தான் அண்ணாச்சி.
அது திருக்கணக்குடி தானே உங்களுக்கு?
ஆமாம், வியாபாரி தான்.
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
இதை நீங்கள் எடுத்துருக்கலாம் அழகா. இதுதான்
ஆ,
எவ்வளோக்கு வாங்கினியா?
நீங்கள் அப்படி சரினா தான் வாங்கிருக்கலாமே. தப்பு இருக்காது.
இருபத்தையாயிரம்.
நீங்கள் மா பாலை கறந்துட்டு கண்ணுக்குட்டியை வளர்த்துட்டு மாட்டை
இருபத்தி ஐயாயிரம். நீங்கள் வியாபாரினால உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்டாங்களா?
ஆமாம் ஆமாம், நம்ம
வியாபாரி.
கண்ணுக்குட்டியை எடுத்துட்டு
அவங்ககிட்ட மாடு வாங்குவோம்.
ஆ சரி.
மாட்டை கொண்டு கொடுத்துருக்கலாம். பதினஞ்சு ரூபான்னு சண்டை கொண்டு போயிருக்கு.
மாடு வந்து பல்லு நல்லா இருக்குது தம்பி. அங்கே வந்து போட்டு எவனுக்கு பார்க்குற நிறம் விட்டு இருக்குது. எங்கேயோ கஷ்டப்பட்டு வந்துருக்கு. பல்லு எப்படி வருது?
இதே மாடு வியாபாரம் கிடந்த மாடியா?
யாரும் கேட்டால் தர மாட்டோம்.
ஆ உங்க பையன் நம்மளுக்கு
கேட்கட்டும், வாங்கிக்க.
இல்ல. உன் பேர் அது ஆத்தாடி மோசக்கேடு
இது மாடு சரியில்லையே.
சரியில்லை மக்கள். நீங்க வைக்கிற இறங்கி தான் கறக்கும். காளை மாடு வாங்கினாலும் நம்ம மாடு ஐயாயிரம் ரூபா கூட தான் இருக்கும், மாடா தான் இருக்கும். பிடிச்சிட்டு வரட்டா?
அவன் கே இப்படி கேட்க சொன்னான், நான் அப்படி சொல்ல, ஒரே அடி அடிச்சிட்டேன். இது எதுக்கு? மே மேலே போட்டு அடி
வாங்கினா கொடுத்துருவேன். இல்லை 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 லட்சுமி
போடு போட்டும் தீரட்டும்.
முதல் பீரு ஆட்டடி மூவாயிரம் அந்த மாடு ஏத்தன இடத்துல ஏற்றி வந்து மாடு என்னண்ணே எப்படின்னு வச்சுக்கிட்டே தாயாளியே சொல்லிட்டான். சரி பிடிச்சிட்டு போடா, இவன் யாருக்கே கம்மியாக கேட்பான், நீ இதை போட்டு பிடிச்சி போடா. ஏன்னா தவறுலாம் ஒன்றும் இல்லைண்ணா. இல்லை அந்த மாட்டில் இந்த மாடு மூணு மாடு எந்த தப்பு இல்லை.
கேட்க தான் செய்யலாம், பிடிச்சா தான் செய்ய முடியும். போட்டோம். அவன் கீழே கேட்டுக்கிட்டு இருக்கான், நான் மேலே கேட்கல.
இல்லை தவறு இல்லை, கேட்கலாம்.
ஆ
நம்ம வாங்கலையே, அவங்க எவ்வளோ வேணாலும் கேட்கலாம், நம்ம வாங்கினா தானே கொடுக்கலாம்.
உங்களை நம்பி தான் கே
நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு இங்கே விற்க வேண்டியா இருக்கு, வாங்குற இடத்துல நடந்து சாக வேண்டியா இருக்கு.
போட்டும்.
இல்லை முப்பத்தி மூணாயிரத்துக்கு மாடு கேக்கு. இல்லை நீங்க உன் பேரை ரொம்ப மோசமா கிடைக்க வல்லத்திப்பு சார், ரொம்ப மோசம் இல்லை சார், ரொம்ப
இப்போ அப்படிலாம் அப்படியே ஆள் இல்லையா அவன்? இப்போ அவன் இறக்கப்பட்ட ஆள் ஐயா.
அவர் ரொம்ப கஷ்டம், இறக்கப்பட்ட ஆள் தான்.
அண்ணா இது என்ன மாடுண்ணா?
வாங்க அண்ணாச்சி.
இது என்ன மாடு?
இது கெச்சப்பு.
ஹெச்எப்பு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் அஞ்சு ஆறு இருக்குது.
பதினோரு லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது ரெண்டாயிரத்து
ஓ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
முப்பத்தி ஏழு ரூபா சொல்லும்.
ம்
கை கறம் கண்ணுட்டி இல்லை.
ம் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு நாற்பத்தொம்போது முப்பத்தி ஒன்று நாற்பத்தஞ்சு.
இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
வியாபாரம் அவங்க மாட்டை அனுசரிச்சு வெட்டுக்கு என்ன விலைக்கு இருக்கு? வெட்டுக்கு என்ன இருக்காது மாடு அனுசரிச்சு கேட்கணும்.
அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. காய் வாய்ச்சி வாங்கினது காம்பு புண்ணுனால தான். அது இன்னும் ஒரு வாரத்துக்கு கிடந்தா புண்ணு ஆயிரும்.
சரி சரி,
சரி ரைட்டு, வாங்க. என்ன செய்யணும்?
என்ன அந்த ஜெர்சி பால் எவ்வளோ இருக்குண்ணா?
ஜெர்சி பால் ரெண்டு தரம் அஞ்சு நாள் ஒம்பது வருது.
ஒம்பது லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது ரெண்டாவது நீத்து.
ஆ, இந்த பசு மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
ஆ
ஆமாம், எத்தனை மாடுனாலும் வாங்கிக்கலாம்.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது சங்கரன் கோயில்.
சங்கரன்கோயில்.
ஆ
சரி.
சவுண்டு போட்டு கேட்காங்க கொடுக்காம. ஆமாம், தொண்ணூற்றி நாலுண்ணே மொதல் நம்பரு.
தொண்ணூற்றி ஆறு. சரி, தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ஆறு.
நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு நாற்பத்தாறு. முப்பத்தி
இது என்னது, சிந்துவா? பால் எவ்வளோ இருக்கும்?
அஞ்சு அஞ்சரை இருக்கும்.
பத்து லிட்ரு, பத்தரை லிட்ரு.
இது பத்தரை.
கன்று பொட்டையா?
காளைங்கன்று.
காளைக்கன்று. இது எத்தனை ஆயிடுச்சு?
மூணாயிரத்தி மாடு.
மூணாயிரத்து. எவ்வளோ சொல்கிறீங்க?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சாயிரம். செல் நம்பர் சொல்லுங்களா?
ம்.
Cell number, phone number.
அப்படி கேட்க இருக்கு கேட்டா ஜடவானே. ஏன் நீ இப்படி கேட்டு நான் உன்னை என்ன சொல்ல போறேன்னா ஒரு ரூபாய்க்கு சொல்லுவாங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் நாற்பத்தஞ்சு ஐம்பது சொன்னதெல்லாம் வேண்டாம். உமக்கு ஒரு மாடு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு சொல்றேன். இந்த மாடு கொண்டு வரும் ரெண்டு தரம் ஒன்பது லிட்டர் பால் சென்னையில் ஒன்று பத்துக்கு மாடு விற்கணும். தப்பு வராத மாடு கொண்டு வரும். இந்த மாட்டில் பத்து ரூபா பார்த்து வரும் போதும்.
ஒன்னால கட்டுங்க, மாட்டை கட்டுங்கன்னு சொல்ல ஒன்றும் செய்யாது.
என்னன்னு சொல்லிட்டு பிறகு இழுக்க இழுக்கக்கூடாது.
அதுதான் நீங்க அந்த எண்ணெயில போட்டு
ஐம்பது ரூபாய்க்கு விலை சொன்னா ஐம்பது ரூபாய்க்குள்ள ஆச்சு விலை சொன்னா ஐம்பது ரூபாய்க்குள்ள ஆச்சு விலை சொன்னா
மாடு வாங்கணும்னு சொல்லி வாங்க. மாடு என்ன
நான் அண்ணனுக்கு தருவேன். கண்ணுக்குட்டி இருந்தா விலை எவ்வளோண்ணே இது? அது வேற. அது எதுக்கு நம்ம அந்த ஜோலி செய்ய வேண்டியதில்லை.
மாடு வாங்கலாம் எப்படி
ஆமா, வாங்க அந்த மாடு எந்த நேரத்துல போய் வாங்க? நான் நான் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ஆயிரம் கேவலம்.
என்ன என்ன கேட்டீங்க?
இல்லைண்ணே.
கொண்டு வாங்க. சரி போ, அண்ணன் சொல்லிட்டான் பிடிச்சிட்டு போ. ஒருத்தக்கு போ, நீ கொண்டு போ, போய் பத்து ரூபா பாட்டு போ. போ, அண்ணன் சொல்லிட்டான் பிடிச்சி போ.
கேட்கணும் இல்லையா? சும்மா
கேட்டுக்கோ, மனம் பிடிச்சா கொண்டு ஓட்டு, இல்லை விட்டுட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆமாம், மனம் பிடிச்சா கொண்டு ஓட்டு, இல்லை விட்டுட்டு போட்டோம், ஒன்றும் தப்பு இல்லை. அது அண்ணன் சொல்லிட்டான் உட்காந்து, அவன் சொல்லுக்கு ஒரு மன்னன் சொல்லுக்கு மறுப்பு இல்லை. அது இறக்கையில லேஜ டோரில் லேஜா விடுச்சு, வேற ஒன்றும் இல்லை, பயப்பட வேண்டாம். நீ மாட்டை விட்டு பாருங்க, எங்க தேக்க தடி ஓட இன்னும் போகும். ஏன்னா மாடு ஒழுங்கா வித்தா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மாடு விற்கணும். ஆம்பாத போய் காயிரம் விலை சொல்லிட்டு போய் இல்லை, இந்த மாடு எங்கிட்ட நேரம் நிற்காது.
அண்ணன் சந்தோஷமா நீங்க கேட்டா தர மாட்டேங்கார.
ஒன்றும் இல்லை, இருந்துச்சுன்னா நான் சந்தோஷம் இல்லாமல் கொடுக்க மாட்டேன். என்னைக்கு நான் கொடுக்க மாட்டேன்.
அவங்களுக்கு கட்டரியா இருக்கான் இல்லைன்னா இந்த பிடி பிடிக்கணும்.
இருந்துச்சுன்னா விட்டுருவோம். ஏன்னா ஆயிரம் ரூபா தூ ஏன்னா தூர விட்டுருவேன். ஆயிரம் ரூபா காசு கிடைச்சா
ஏன்னா நான் இனி கொண்டு போனாலும் எனக்கு ரெண்டு ரூபா செலவாகும். அப்ப மாடு அப்ப வேலை விலையை பாருங்க.
செலவு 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 இல்லாத எல்லாரும் செலவு இல்லாத வியாபாரம் வாங்க முடியாது.
அப்போ உங்க என்ன நீங்க பத்து மாடு
இந்த மாடு வந்த ரெக்குல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வண்டி ஓடவே தப்பிக்க முடியாது.
ஆறு
ஏழை சொல்லிட்டு அண்ணன்
இல்ல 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 இல்ல
போ போதும். அவரு அவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் வாங்கணும்னு சொல்லிட்டு பின்ன
அடிச்சு பாரு. காம்பாடி காம்பாடின்னு எங்க இரு, ஏன் எங்க இரு, மோட்டர் அடிச்ச மாதிரி அடிக்கும். அடி இங்க விடு, நான் அடிக்கேன். இங்க விடு, இங்க அடி, இங்க இரு, அடி, இங்க இரு, இங்க இரு, நாலு ஆம்பி அடி, இங்க இரு, நாலு ஆம்பி அடி, இங்க இரு, இங்க இரு, இங்க இரு, இப்படி அடி, இங்க இரு. அப்படி ஏமாத்தி உன்னை நான் இந்த வேலைக்கு அதை எந்நேரமே மாடு வச்சிருப்பேன். நீ சாப்பிட்டு வா போ, உனக்கு ஒரு பத்து.
அண்ணா, இந்த ஹச்ச பால் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
பால் பத்து லிட்டரு இருக்கும்.
பத்து லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
ரெண்டாவது இது
ரெண்டாயிரத்து. எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
முப்பத்தாறு,
முப்பத்தி ஆறாயிரம். எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
நாகர்கோயில்.
நாகர்கோவில். அண்ணா சிந்துவா?
சிந்து தானே.
பால் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
பால் ஒரு ஏழு லிட்டர் பால் இருக்கும்.
ஏழு லிட்ரு. எத்தனாவது ஈத்துண்ணா?
இது ரெண்டாவது இது
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
இருபத்தி நாலாயிரம் சொல்லியாச்சு.
ம்
யாருக்கா இருபதாயிரத்துக்கு கேட்டாங்க, அதோட நிற்கி
ம் ஆ, வண்டி வாடகைலாம் பார்க்கணும்.
பார்க்கணும், நட்டம் தான் வருது.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு நாற்பத்தொம்போது முப்பத்தொன்று நாற்பத்தஞ்சு
இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம். பாலமா பால் மாடு, காளை மாடு.
சரக்க பாரு. ஏ பாண்டியா கிடையாது பாண்டியா. ஏ கூப்பிடல இங்க வா. சவுடு பிச்சுங்காரு, நான் என்ன சொல்ல? வியாபாரம் பெண்ணு மேல பாலுக்கு வானது. கேளு பாண்டியா, என் பாலுக்கு வான டேரி வா. மேல கொஞ்சம் ஏ ஏ புள்ள அங்கே மூவாயிரத்தி ஏமா போங்கம்மா, நல்லா இருக்கு. மாடு வாங்கியானே போங்க. அங்கிட்டு வாங்க, பிறகு போங்க. நீ சும்மா
நாடு நாடுதான்.
ஒரு மடியை பாரு. இது அங்க வாசம் விட பார்க்கலாம். ஏ கணேசனா, ஏக்கு வானே. ஆ ரெண்டு அப்படி அம்மா, ரெண்டு கிடையாது. ரெண்டு ஆளிக்காமா
என்ன ரெண்டு கிடாரியும் எவ்வளோ சொல்றியா?
ரெண்டு நாற்பத்தி ரெண்டாயிரம் சொன்னேன்.
நாற்பத்தி ரெண்டாயிரம். செனை பிடிக்க எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
அம்மா ரெண்டு பால் பால் மாடு, அது பால் ரெண்டும் பால் இருக்கு.
பால் இருக்கு.
ஆமாம், பால் ரெண்டு ஒரு ஏழு லிட்டர் வரும்.
பால் எவ்வளோ இருக்குண்ணா? ஏழு லிட்ரு.
ஆமாம், ரெண்டு ரெமெண்ட் போல தான்.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா? ஆ, ரெண்டு பல்லு.
ஆமாம், ரெண்டு ரெமெண்ட் உள்ள கிடையாது தான்.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
அவர் முப்பது ரூபா கேட்காரு.
நிற்கிதா?
ஆ நிற்கி முப்பது.
நீங்கள் எவ்வளோக்கு எடுத்தது இது?
நாங்கள் எடுத்து ஐம்பது ரூபா, பத்தாயிரம் போகும்.
ஓ.
மாடு நல்ல பை. ஆமாம், பாலுக்கெல்லாம் நல்ல மாடு தான். ஏ கணேசனா, நல்ல படியை பாருங்க. ரெண்டு நல்ல பட்டி செட் மாடு. வாயா கணேசனா. அப்படியே இல்லை.